நடிகர் விஜய் திராவிட மாடல் ஆட்சிக்கு வந்துவிட்டதாகவும் நீட் தேர்வு விலக்கு, மாநில உரிமைகள் குறித்து அவர் பேசியதை முதல்வரும் வரவேற்றிருப்பதாக அமைச்சர் பொன்முடி தெரிவித்துள்ளார்.
ஒருத்தர் இப்ப கட்சி ஆரம்பிச்சுக்கிறார் தெரியுமா? யாரு? ஆமா, என்னோட தான் உங்களுக்கு தெரியும். நான் தான் இந்த விஜய். அந்த விஜய் சொல்லுகிறாரு, அவர் என்ன பண்ணுவாரோ ஏதோ நினைச்சோம், கரெக்டா அவரும் திராவிட மாடலுக்கு வந்துட்டாரு. இன்னைக்கு என்ன சொல்லியிருக்கிறாரு? நீட்டு தேர்வு கூடாது சொல்லிவிட்டார். அதை மட்டும் சொல்லல, மாநிலங்களுக்கு உரிமை கொடுக்க வேண்டும் அதையும் சொல்லிட்டாரு. அதை மட்டும் சொல்லல, கல்வியும் சுகாதாரமும் மாநில பட்டியலில் வர வேண்டும் அதையும் சொல்லிட்டார். இதெல்லாம் யார் சொல்றது? திராவிட மாடல் தளபதியினுடைய இன்னைக்கு சொல்லும் போதே சொல்லியிருக்காரு. நம்முடைய தளபதி அவர்கள் சட்டமன்றத்திலே நீட்டு தேர்வை எதிர்த்து இயற்றிய சட்டத்தை நான் வரவேற்கிறேன். அதுதான் உண்மையான ஒரு திராவிட உணர்வு உள்ளவன், தமிழ் உணர்வு உள்ளவன் பேசுகிற பேச்சு. அவர் எந்த கட்சி ஒன்னாலும் எப்படி ஒன்னாலும் ஆரம்பிக்கிட்டோம். ஆனா இன்று தலைவர் அதையும் வரவேற்றிருக்கிறார். நாங்கள் சொன்னதை இந்த கொள்கை ரீதியாக அவர் ஏற்றுக்கொண்டிருப்பதற்கு நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம் என்று தலைவர் சொல்லி இருக்கிறார்.
நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்தது பெருமையாக இருக்கிறது என்றும் அவர் அழைத்தால் தமிழக வெற்றிக் கழகத்தில் சேருவேன் என்றும் நடிகர் ராதா ரவி தெரிவித்துள்ளார்.
எனக்கு வந்து அரசியலில் வந்து 40 ஆண்டு கால சர்வீஸ் இருக்குது. அப்போ எனக்கு தெரிஞ்சு போச்சு, இதில் இருக்கிற குட்ஸ் அண்ட் பேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சு போச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேணாம், இது எதுக்கு எல்லாரையுமே நம்மளும் ஒழுங்காக இருக்க மாட்டோம், நானும் நல்லவன் கிடையாது, அதனால் நம்ம பெஸ்ட்டு வே ஒதுங்கி இருக்கிறது நல்லதுன்னு ஒதுங்கணும். அப்போ விஜய் சார் உள்ளே வர்றாரு, பெருமையாக இருக்குது. விஜய் சார்லாம் வரும்போது பெருமையாக இருக்குது. விஜய் வந்து அவர் இதை ஆதரிக்கிறேன்னு அவர் திமுகவுக்கு போயிட்டாருன்னு சொல்லிட்டாங்க. முதல்ல அவர் பேசும்போது திமுக காரங்களாம் திட்டினாங்க, இப்போ பாராட்டுறாங்க. அதல்ல, அழைத்தால் போய் சேருவேன்.
நாடு முழுவதும் சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்றும் தேர்தல் நேரத்தில் மத காழ்ப்புணர்ச்சியை தூண்டும் வகையில் பாஜகவினர் பிரச்சாரம் செய்ததாகவும் திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி குற்றம் சாட்டியுள்ளார்.
நாடு முழுவதும் சட்டம் ஒழுங்கு சரியில்லாத ஒரு சூழலிலே அதற்கு காரணமாக தேர்தல் நேரத்திலே பிரதமரும் ஆளும் கட்சியினரும் எந்த அளவுக்கு மத காழ்ப்புணர்ச்சியை தூண்டக்கூடிய வகையிலே, அது மட்டும் இல்லாமல் ஒடிசாவில் பிரச்சாரம் செய்யும் பொழுது தமிழர்களுக்கு எதிரான பிரச்சாரத்தை முன்னெடுத்து சென்றது. இது எல்லாம் மக்களை வந்து பிரித்து ஆளக்கூடிய, அவங்கள வன்முறைக்கு தள்ளக்கூடிய அத்தனை விஷயங்களையும் செய்து கொண்டிருப்பது ஆளும் பாஜக. மணிப்பூர்ல வந்து சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கோம். அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இப்பதான் கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துக்கு பிறகு இப்பொழுதுதான் முதன்முறையாக எதிர்கட்சிகள் எல்லாம் வெளிநடப்பு செய்த பிறகு பிரதமர் அதை பற்றி, மணிப்பூரை பற்றி பேச தொடங்கியிருக்கார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.